உடல் மிக தொள தொளன்னு கொழுத்து போய் இருக்கக்கூடியவங்க, ஒபிசிட்டி, ஓவர் வெயிட்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு நல்ல உடல் பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் ரொம்ப அவசியம். அந்த உடற்பயிற்சி உணவு கட்டுப்பாடோடு சேர்ந்து அவர்கள் கொள்ளை ஏதாவது ஒரு வகையில் சேர்த்து கொண்டே வந்தால் அந்த கொள்ளு ரொம்ப கலக்கலாக கொல கொலவென்று இருக்கக்கூடிய தசை பகுதிகளை இறுக்கி உடல் எடையை குறைக்க உதவும் என்று இன்றைக்கு நவீன அறிவியலும் அதுக்கு சான்றளிக்க துவங்கிவிட்டது. கொள்ளு யார் எது சாப்பிட்டு, கொள்ளு நிறைய கொள்ளை குதிரைக்கு கொடுப்பார்கள். குதிரை நல்லா அதனுடைய வேகமாக அது ஓடுறதுக்கும் உடல் இறுகுவதற்கும் கொள்ளு குதிரைக்கான ஒரு உணவாகவும் இருந்தது. அதனுடைய அந்த அந்த கொள்ளு பயிரை நம் மக்களும் ரொம்ப நெடுங்காலமாக, அதாவது இன்றைக்கு நேற்றல்ல, பல நெடுங்காலமாக அது கொள்ளு சுண்டலாக, கொள்ளு பயராக, கொள்ளு கஷாயமாக நாம் நிறைய அதை ஏராளமாக பயன்படுத்தி இருக்கிறோம். கொள்ளு உடல் சூட்டை கொடுக்கும், அதனால் மாதவிடாய் சமயங்களில் அதை தவிர்க்கலாம். நிறைய மாதவிடாய் கோளாறு இருக்கிறவர்கள் மருத்துவரோட அனுமதியோடு அதை எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி கொள்ளை தொடர்ந்து எடுத்து வரும்போது உடல் எடையை குறைப்பதற்கு நாம் எடுக்கும் முயற்சிக்கு உறுதுணையாக அது இருக்கும்.